ஸோ நம்மளோட வெயிட் லாஸ் பவுடர் நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு அவங்க ரெடியூஸ் பண்ண அந்த ஃபீட்பேக் கூட நான் ஷேர் பண்ணுறோம். ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ஹாய் அக்கா, ஃபீட்பேக் சொல்ல சொல்லி கேட்டிருந்தீங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. நான் ஒரு கால் கிலோ மட்டும்தான் ஆர்டர் பண்ணி இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு த்ரீ வீக்ஸ் யூஸ் பண்ணிட்டேன். ஃபோர்லேருந்து ஃபைவ் கேஜிஸ் பக்கம் ரெடியூஸ் ஆகிருக்கு. இப்போது ஹாஃப் கேஜி ஆர்டர் பண்ணியிருக்கேன். சைடு ஃபேட் மட்டும் ரொம்பவே ஜாஸ்தியாக இருந்துச்சு. இப்போது ரெண்டு இன்ச் பக்கம் கம்மியாயிருக்கு. நானே வச்சு பார்த்தேன், ஓகேவாக தான் இருக்குது. அது போக எனக்கு செரிமான பிரச்சனை இருந்துச்சு. அது நீ வீடியோவில் சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் அதுவும் இப்போது நல்லாவே ரெக்கவர் ஆயிருக்கு. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருந்தேன். சளி காய்ச்சல் எல்லாமே இருந்துச்சு. அதுக்கு கூட இந்த பவுடர் யூஸ் ஆச்சு. கோல்டு அப்புறம் இருமலுங்க கூடவே நல்லா கேட்குது. நல்லா என் ஹஸ்பண்டுக்கு வந்து கோல்டு இருந்துச்சு. அது எனக்கு ஃபர்ஸ்ட் ஒர்க் அவுட் ஆச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் கொடுத்து பார்த்தேன் இதையும். அது ஒரு டூ டேஸ்லேயே சளியெல்லாம் நல்லா வெளியில வந்துடுச்சு. அதுக்கும் யூஸ் ஆகுதுங்க உங்கள் பவுட்ரு. தேங்க்யூங்க்கா.
ஸோ நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுத்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks.